அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ஹபீபத்தானி இல்ல ரஹ்மானி, ரஹ்மானுக்கு பிடித்தமான ரெண்டு திக்ர். அடுத்து சொல்றாங்க, ஹஃபீஃபத்தானி அலல் லிசானி, சொல்வதற்கும் மிகவும் மிகவும் லேசான ரெண்டு திக்ர், உங்களுடைய நாவுக்கு லேசான ரெண்டு திக்ர், ரெண்டு ரெண்டு திக்ரை சொல்றாங்க. அதை சொல்லும் போது ரஹ்மானுக்கு ரொம்பவும் பிடித்தமானது. நாம அதை சொல்லும் போதே அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ரெண்டு வார்த்தையை சொல்லலாமே. என்ன ரெண்டு வார்த்தையை சொல்றது? அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ரெண்டு வார்த்தை நம்ம யோசிச்சு பாருங்களேன். அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ரெண்டு வார்த்தையை சொல்லுங்கன்னா எது சொல்றது? இதோ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ரெண்டு வார்த்தை, உங்களுடைய நாவுகளுக்கு ரொம்ப லேசான ரெண்டு வார்த்தை. அதே நேரத்துல சகீலத்தானி ஃபில் மீசான், அல்லாஹ் மீசான் தராசுல எடை போடுறான்ல, நன்மை தீமை அந்த எடை போடக்கூடிய அந்த இதுல ரொம்ப நன்மைகளை அதிகமாக கொடுக்கிறது, நன்மைகளை அதிகமாக கொடுக்கிறது. இப்படியான அல்லாஹுக்கு பிடித்த ரெண்டு வார்த்தை என்று சொல்லிட்டு சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் என்று சொல்ல வேண்டும். சொல்லுங்க, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். ஒரு ரெண்டு மூணு டைம் நான் சொல்றேன், அப்படியே எனக்கு பேக்ல அப்படியே நீங்க சொல்லுங்க. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இதை சொல்லணும். எத்தனை டைம்னா இயன்ற வரை.